ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ப்ளஸ் சந்திர பகவானுக்கு அது உச்ச வீடுன்னு சொல்லுவோம். அப்போ உங்களுடைய பகவான் மதி, உங்களுடைய திறமை, உங்களுடைய ஒவ்வொரு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஒருத்தரை பார்த்ததும் ஒருத்தர் செய்யக்கூடிய விஷயங்களை அழகாக அவங்க தப்பே செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டரு என்ன உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். பட் வந்து விமர்சனம் இல்லாமல் விளம்பரப்படுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு வரக்கூடிய நல்ல மனசு உங்களுக்கு உண்டு. அப்படி நிறைய உங்கள் வாழ்க்கையில் வந்தீங்க. ஆனால் அப்படி கடந்து வந்து நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே நேரத்தில் மனசாட்சிக்கு நேர்மையாக நடந்துக்குவீங்க. எதுலேயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும்னு நினச்சிங்க. அதுலேயும் தாண்டி மற்ற உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுவீங்க. இப்படி நிறைய விஷயங்களில் இறங்கி நல்லது செய்தும் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது மற்றவங்களுக்கு நல்லது நினச்சி செய்து அதனால் சில பாதிப்புகளை சந்தித்தவங்க நீங்கள். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு திறமைக்கோ உங்களுடைய அந்த டேலண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்க வேண்டியது இன்றைக்கி அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டு நீங்கள் அடைய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க. அதற்கு காரணம் ஏதோ ஒன்று. நீங்கள் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் கடைசியில் பார்த்தா மீண்டும் ஆரம்பித்த இடத்துல வந்த மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குது. உங்களோட குழந்தைகள் நிறைந்த பலனை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. பட் வந்து உழைப்புக்கு ஏற்ற ஒரு மேன்மைகள் கிடைக்கிறது இல்லை. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் தான் அதிகம். உங்களுடைய நீங்கள் ஒரு இடத்துக்கு இருக்கீங்க அப்படின்னா பொசிஷன் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும், வளர்ச்சி அடையும். அப்போ உங்களால் மற்றவங்க நல்லா அடையிறாங்க. ஆனால் அதனால் உங்களுக்கு எந்தவித ஒரு மேலே ஒரு மூமெண்ட்டும் ஒரு லைஃப் லெவலும் வந்து ஹை லெவலும் வந்து வளர்ச்சி இல்லாதது தான் அங்கே பிரச்சனை. ஓப்பனாக சொல்லணும்னா உங்களை சார்ந்தவங்க உங்கள் வாய் வாய்ஸ் வார்த்தையின் மூலம் அவங்க வந்து முன்னேறுறாங்க, நீங்கள் முன்னேற முடியல. உங்களுடைய பேர் புகழை கெடுக்கிறாங்க. வேல்யூவை குறைச்சி மற்றவங்க அந்த இடத்துக்கு போகணும், அதை பற்றி போகணும் நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை சுற்றி எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சும் உங்களுடைய இலக்கு நீங்கள் இப்போவும் யாருக்கும் துரோகம் நினைக்காம நீங்கள் என்னமா செஞ்சு இருக்கீங்க. உங்களுடைய தொழில் எல்லா விதத்துலேயும் ஒரு நல்ல முயற்சிகளோடு இருக்கீங்க. பட் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா இவங்க செய்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் உங்கள் முயற்சி உங்களுடைய வேலையை வியப்படைகிற அளவுக்கு வளர்ச்சி இருந்து இன்றைக்கி பார்த்தா என்ன நடந்ததுன்னே தெரியல.
சட சட சடன்னு எல்லாமே கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே இன்றைக்கி பெரிய லெவல் பிளாக் ஆகக்கூடிய அளவுக்கு, மன அலைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு, சில நெருக்கடிகளுக்கு தள்ளப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில பிரச்சனைகள் பேசக்கூடிய பேச யோசிக்கக்கூடியவங்க பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடக்கக்கூடியது. ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். பட் இது எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு rishaba rasi அன்பர்களுக்கு இந்த முறை எல்லா கிரகங்களும் பயிற்சிகளும் ஹை லெவலில். ஏன்னா இந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஹை கிளாஸாக வந்து இருக்குது. உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கிறதுலையே டாப் லெவல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பயிற்சி பதினொன்று லாபஸ்தானத்தில் யோகக்காரனே சனி பகவான் தான். அப்போ நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய இலக்கு அடைய போகிறீங்க. யாரெல்லாம் உங்கள் அலட்சியமாக பார்த்தாங்களோ, உங்களை ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படணும்னு நினச்சாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதற்கு இந்த ஜூன் மாதம் சில கிரக பயிற்சிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் வேறு லெவலில் அமையும். கரெக்டாக ஏழாம் தேதியே பார்த்திங்கன்னா, ஆறாம் தேதியே பார்த்திங்கன்னா புதன் பகவான் தன் சொந்த வீட்டிற்கு உங்களுக்கு தனஸ்தானத்தில் ஆட்சி பெறாரு. சொந்த வீட்டில் தனஸ்தானங்கிறது வெறும் தனம் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாக்கு, உங்களுடைய குடும்பம், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் ஃபோக்கஸ் ஆகும். அப்போது நீங்கள் உங்களுடைய பேச்சுக்கு வந்து கடந்த காலங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நீங்கள் இந்த காலகட்டங்களில் அதை காப்பாற்றுவீங்க, சொன்னதை செஞ்சிருவீங்க. அது மட்டும் இல்லை, சில பிரச்சனைகளை கடந்து வந்த நீங்கள் குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான மன உளைச்சலை கடந்து குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கு எல்லாம் பாதிக்கக்கூடிய சந்தித்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் எல்லாம் ஒன்றிணையக்கூடிய உங்களுக்கு பேச்சு, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும். செல்வாக்கு, திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு கூடி வரும் நிலைகள் உருவாக போகுது. உயர்தர நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுது. இது வெறும் இந்த ஜூன் மாதத்தில் மட்டுமே நடந்ததுன்னா இப்பேற்பட்ட ஒரு நல்ல கிரக அமைப்புகள் வருது. அடுத்து கிட்டத்தட்ட வரக்கூடிய உங்களுடைய வருஷத்துக்குமே வந்து டாப்பாக இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. சரியாக பயன்படுத்தினால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்கள் சரி செய்திடலாம். உங்களுக்கு இரண்டாம் வீடு மட்டும் பலம் பெறுது அப்படின்னா ஐந்தாம் வீடுங்கிறது உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம், சொத்துக்கள் சார்ந்த இடம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆசைகள் அதிர்ஷ்டத்தை சார்ந்த இடம் அதுதான். அப்போ நீங்கள் விரும்பியவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு கல்வி ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி பாதிப்புகளை சந்தித்து அவங்களுடைய இல்லை என்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்திக்கக்கூடிய நேரம் இந்த நேரத்தில் உருவாகும். அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் உண்டான பிரச்சனைகள் எடுத்து அதனால் சில மன உளைச்சல்கள் கடந்து வந்த நீங்கள் திருமணமாகியும் சிலருக்கு பெரும் பாதிப்புகள், அந்த வாழ்க்கையே பிரச்சனை. எது என்னுடைய வாழ்க்கை பாசிட்டிவ் நினைச்சோன்னா அதுவே எனக்கு இப்போது நெகட்டிவாக மாறி நிற்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை அழகாக ஃபேஸ் பண்ணி சரி பண்ண போகிறீங்க. ஏன்னா நீங்கள் அது மட்டும் இல்லை, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. உங்களுடைய தொழில் திடீர் குரோத் ஆக போகுது. யோகம் வேறு ஏதாவது இருக்கா? அப்பேற்பட்ட அமைப்புகள் எல்லாம் இந்த இடத்துல கை கொடுக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நாலாம் அதிபதி, அவர் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தில் நிற்கிறாரு. அப்போ மனை பூமி சார்ந்த விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆகிடுவீங்க. பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. ஏன்னா இந்த தொழில் சம்மந்தப்பட்ட கூடியவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சலுக்கு கால, ஏன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒரு புறம், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய விரயங்களையும் மன உளைச்சலையும் உங்களோடு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு எதிர்முனையில் நின்று காயப்படுத்தி உங்கள் தொழில் வேலை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பெரிய லெவல் மன உளைச்சலை கடந்து வந்தீங்க. இது எல்லாத்தையும் கடந்து வந்த நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுங்கிற உங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுடைய வேகத்திற்கும் கிடைக்கிற ஒரு அருமையான கிரக பயிற்சி தான் இது. அப்போ தொழிலில் நடந்த ஒட்டுமொத்த சரிவுகளும் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பிளாக் ஆகி நிற்கிது என்ற வருத்தத்தில் இருந்த நீங்கள் ஏற்கனவே சில விஷயத்தில் சில பணம் போட்டிங்க. அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய லெவலில் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. பட்டு இன்றைக்கி ஒரு வராததுனால நீங்கள் நிறைய பிரச்சனைகளுக்கு சூழ்நிலையில் இன்றைக்கி பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்தஸ்து கௌரவம் கெட்டு போயிருக்கும் என்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்கும். எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் இது எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டாக வேலையை பார்த்த நீங்கள் எவ்வளவு நேர்மையாக இருந்தோ அந்த இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாமல் வேலை போயிடுச்சேங்கிற அளவுக்கு வேதனை இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. ரிஷபராசி அன்பர்கள் மெயினாக வந்து யோசிக்கக்கூடிய என்னென்னா, நாம் இந்த இடத்த வேலை பார்க்குறோம், நமக்கு இல்லை இடமாற்றங்களை பண்ணிடுறாங்களா, ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அதை சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்லது தேடி வரக்கூடிய ஒரு நேரம் தான் இது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய நீங்கள் கஷ்டப்பட்டது பெரிய லெவல் எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது நீங்கள் கடைசியில் அதில் சில ஏமாற்றங்களும் சில டாக்குமெண்ட் பிரச்சனைகளும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு பல்வேறு விதமான சில சிக்கல்களை தந்து இப்போ அதனால் இன்றைக்கி உங்களுடைய வளர்ச்சி அப்படியே டவுன் ஆகி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒரு விதத்தில் சந்தித்த பாதிப்புகளும் ரிசல்ட் வேணும், நாம் மீண்டும் இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வழக்கு சார்ந்த ரீதியில் சொத்துக்கள் பிரச்சனைகள் வரைக்குமே சரியாகக்கூடிய ஒரு நேரம் மூவ் பண்ணணுமே, நூறு சதவீதம் சரி பண்ணுவீங்க. குடும்பத்தில் நடந்த பிரிவுகள் சிலர் கணவன் மனைவியே பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்க நிலைமை இருந்திருக்கும். அழகாக பேச்சுவார்த்தையில் நீங்கள் பேசி ஒன்று கூடி வர போகிறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் நம்பி கொடுத்து இன்றைக்கி நம்பிக்கை துரோகங்களில் உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம் வரலையே அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஃபைனான்ஸ் சார்ந்து கொடுக்கல் வாங்கல் ரீதியில் இருந்த இன்றைக்கி அந்த ஃபைனான்ஸு இழுத்து மூடு, வெளியில் வரதலாமா வந்துடலாமா, அப்படி வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் சந்திச்சிட்டிங்க. அதற்குரிய நல்ல ஒரு ரிசல்ட்டை காட்ட போகிறீங்க. கூடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போகிறீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக போகிறீங்க. ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா கிரகங்கள் அமைவுகளும் ஹை கிளாஸில் இருக்குது. தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் இருக்கிறான். கண்டிப்பாக சொல்கிறேன், புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம், திருமண முயற்சிகள் களி கைகூடி வரக்கூடிய நேரமாக இருக்கும். நீங்கள் பார்த்து இதுதான் நம்ம லைஃப்னு நினச்சி எல்லாம் கூடி வர நேரத்தில் கடைசி நேரத்தில் அந்த லைஃப்பை ரிஜெக்ட் ஆகி இன்றைக்கி அதனால் மன உளைச்சல் அடைஞ்ச நீங்கள் உங்களுக்கு மீண்டும் உண்ட நல்லது நடக்க போகக்கூடியது. வாழ்க்கையில் நீங்கள் என்ன விதைச்சிங்களோ அதுதான் முளைக்கும். நீங்கள் நினச்சி வந்தீங்களோ உங்கள் நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணத்துக்கும் அதற்குரிய நல்ல விஷயங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. ஆக ஜூன் மாதத்தில் குறிப்பாக அந்த செவ்வாயினுடைய பயிற்சி உங்களுக்கு ஏழாம் விதத்தில் வந்திருக்கு. இத்தனை நாளாக நீச்சம் அடைஞ்சது, மனைவிக்குள்ளே இருந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வந்து சரியாக போகுது. உங்களுக்கு வந்து திரு திருப்திப்படுத்த முடியாத ஒரு பாதிப்புகள் எல்லாமே வாடிக்கையாளர்கள்கிட்ட கடந்த காலகட்டங்களில் உங்கள் வியாபாரத்தில் தொழில் சார்ந்து வேலை வரைக்குமே பாதித்த உங்களுக்கு இப்போ அது எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருக்குது, நல்ல இடத்துல வராரு. அது எல்லாமே உங்களுக்கு உண்டாகி கொடுத்துரும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்கள் உண்டான ஒரு அருமையான பலன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதனால கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்து எந்த ஒரு முடிவுகளும் எடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும்.